கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாட்களை மீண்டும் உங்களை காண செய்திருக்கிறார். அதற்காக நான் தேவனை மனதார துதிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் சொல்ல முடியும் கர்த்தர் நல்லவர்னு சொல்லி? ஏன்னா என் நம்ம என் வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நல்லவராக இருந்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில நல்லவராக இருந்திருக்கிறாரா? யோசித்து பாருங்களேன். நம்ம வாழ்க்கையில எத்தனை பேரோ நம்மளை விட்டு போயிருப்பாங்க, இல்லை என்னென்னமோ பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவர் ஒருவர் தான் நம்மளுக்கு நல்லவராக இருந்திருப்பார். அதைத்தான் இன்னைக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஏனென்றால் என் வாழ்க்கையில எத்தனையோ முறை அவர் நல்லவராக வெளிப்பட்டிருக்கிறாங்க. இந்நாள் வரையிலையும் அவர் ஒருவர் தான் நம்மளுக்கு உண்மை உள்ளவராக இருந்திருக்கிறார். கடந்து வந்த பாதையை நினைக்கும் பொழுதெல்லாம் என் இயேசு எவ்வளோ உண்மை உள்ளவராகவும் அவர் நல்லவராகவும் இருந்திருக்கிறார்னு சொல்லி நான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த இடத்துல நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து யோசிக்கலாம், பிரதர் எப்போ பார்த்தாலும் இயேசு நல்லவர் நல்லவர்னு சொல்லி என்ன இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். என்ன எப்போ பார்த்தாலும் இந்த கிறிஸ்தவங்களே இப்படிதான்ப்பா, ஏன் இயேசு மட்டும்தான் நல்லவரா? ஏன் உலகத்தில் எத்தனையோ தெய்வங்கள் இருக்குது, அதெல்லாம் நல்லது கிடையாதா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பார்க்கலாம். என் வாழ்க்கையிலையும் இயேசு எவ்வளோ நல்லவராக இருந்திருக்காரு தெரியுமா? இந்த சொல்லப்போனால் இந்த மைக்கை பிடிக்கிறது கூட எனக்கு தகுதி கிடையாது, இந்த வீடியோ எடுக்கிறது கூட எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் அவ்வளோ மோசமானவன் நான். நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் நீங்கள் நல்லவங்க மாதிரி இருக்கிறீங்க, மைக்கை பிடிச்சி பிரசங்கெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பீங்களோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சொல்லப்போனால் என்னை மாரி இந்த இடத்துல மைக்கை பிடிக்கிறது கூட நான் தகுதி இல்லாதவன். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, என் வாழ்க்கை பின் பின் வாழ்க்கையை யோசித்து பார்க்குறேன். நம்ம எவ்வளோ காரியத்தில் தேவனுக்கு விரோதமாக செஞ்சுருக்கிறோம். சொல்லப்போனால் நான் கிறிஸ்தவ ஃபேமிலியாக இருந்தால் கூட இயேசுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். ரொம்ப தூரம்னா இயேசுனா ஒரு கிறிஸ்மஸுக்கோ இல்லாட்டினா ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஏதோ ஒரு இந்த ஊறுகாய் மாதிரி தொட்டு இருந்தவன் நான். இயேசுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது. சொல்லப்போனால் இயேசு யாரோ நான் யாரோ. சொல்லப்போனால் எங்கள் அக்கா வந்து அவங்க அவ்வளோ ரசிக்கப்பட்ட நேரத்தில் கூட நான் யோசிப்பேன், என்னடா இவ பைத்தியம் மாதிரி ஏசு ஏசுன்னு இருக்கிறாள, எப்போ பார்த்தாலும் ஏசு நல்லவர் ஏசு நல்லவர் சொல்லிக்கிட்டு திரிதாளன்னு சொல்லி அவ்வளோ கோவப்பட்டு இருந்த என் வாழ்க்கையில் இயேசு ஒரு நாள் வந்தாங்க. அதாவது நானும் அதை தான் சொல்கிறேனே, இந்த மைக்கை பிடிக்கிறது கூட எனக்கு தகுதி கிடையாது. ஏன் தகுதி கிடையாதுன்னா, என்னை மாரி சொல்லப்போனால் இந்த வீடியோ பார்க்குற நெருங்கி கூட என்னடா இப்படி சொல்கிறாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். அதைத்தான் உண்மைங்க. என் இயேசு ரொம்ப நல்லவர்னு சொல்றதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஒரு குப்பையில் கிடந்தேன். குப்பைன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரண ஒரு குப்பை இல்லை. எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு, எல்லாராலையும் தள்ளப்பட்டு, என் வாழ்க்கை குறித்து நானே நிறைய முறை என்னடா வாழ்க்கை, பேசாமல் செத்துடலாமா அப்படின்னு சொல்லி கூட கூட நான் நிறைய வாட்டி யோசித்திருக்கேங்க. அப்படிப்பட்ட கேடான வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டு இருந்தேங்க. நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் உங்களுக்கு ஏதாட்டும் ஒரு சின்ன சின்ன கஷ்டம் இருந்திருக்கும், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர்னு சொல்கிறதுக்கு என்ன ஒரு காரணம் தெரியுமா? என் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் அடிமையாக இருந்தேன். மொபைலுக்கு சொல்லப்போனால் மொபைலுக்கு ரொம்ப அடிமையாக இருந்தேன். சினிமா சொல்லப்போனால் சினிமா தேட்டரில் தான் என்ன பார்க்க முடியும். அவ்வளோ பெரிய பாவம். சினிமா தேட்டரில் எப்போ பார்த்தாலும் சினிமா தேட்டரில் தான் என்னுடைய வாழ்க்கையே இருக்கும் அப்படிங்கிற நிலமையில தான் நான் இருந்தேன். ரெண்டாவது, என் வாழ்க்கையில் எல்லாரும் யோசிப்பீங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேருக்கு கூட ஒரு ஷாக்காக கூட இருக்கலாம், என்னடா அந்த பிரதர் இப்படிலாம் இருந்திருக்காரான்னு சொல்லி. அதாவது நான் செஞ்ச தப்பை எங்கள் அம்மா அப்பா கூட தெரிஞ்சிருந்தா காரி மூஞ்சில துப்பியிருப்பாங்க. என்னடா இவனையா நம்ம பெத்தெடுத்தோம், இப்படி கேடு கட்டவனையா நம்ம பெத்தெடுத்தோம், இப்படிலாம் இருந்திருக்கானா அப்படின்னு சொல்லி என்னை புறக்கணிச்சிருப்பாங்க. என்னை புறக்கணிக்காத ஒரே தேவன் அவர் இயேசு. அதாவது என் வாழ்க்கையில் இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு ஒரு ஷாக்காக கூட இருக்கலாம். அதாவது அந்தரங்க பாவம் யாருக்குமே தெரியாதுங்க. என் பாவம் விழிகள் வந்து யாருக்குமே தெரியாது. சொல்லப்போனால் எங்கள் குடும்பத்துக்கு இப்போ வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாது நான் யார், எப்படிப்பட்ட சூழ்நிலை வாழ்ந்து கொண்டு இருந்தேன், நான் யாருன்னு சொல்லி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கூட என்னடா அந்த பிரதர் ஏதோ சொல்ல வரான்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இயேசு நல்லவர் சொல்கிறதுக்கு இது என்ன ஒரு காரணம் தெரியுமா? குடிச்சிட்டு ரோட்டில் கிடப்பேங்க. எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரில, இது நிறைய பேருக்கு சாக்கா கூட இருக்கலாம். குடிச்சிட்டு எலெக்ஷன் டயத்தில் குடிச்சிட்டு ரோட்டில் அந்த வேன் போகும் பார்த்தீங்களா, அந்த வேனில் குடிச்சிட்டு கிடப்பேன். அதாவது ட்ரெஸ்லாம் விலகி ஒரு பைத்தியக்காரனை போல் கிடப்பேன். அப்படிப்பட்ட இருந்த எண்ணெய் நீங்கள் யோசிக்கலாம், என்னடா இவன் குடிப்பானா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? சொல்லப்போனால் என்னை மாரி நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க, உன்னை மாரி குடிக்கவே முடியாடா, அப்படி குடிக்க. இதில் ஒரு பெருமை வேற, ஏய் என்னை மாதிரி யாருமே குடிக்க முடியாது. சொல்லப்போனால் என் வாழ்க்கையில் நான் நான் வேலை செஞ்ச புதுசில் அங்கே கேரளா சைடு வேலை செஞ்சுருப்பேன். அங்கே என்ன பண்ணுவேன்னா, அந்த பார்லில் அந்த சொல்லப்போனால் அந்த லாட்ஜில் வேலை பார்க்கும்போது நிறைய பேர் குடிச்சிட்டு மீதி பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருப்பாங்க. அதை என்ன தெரியுமா செய்வேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 குடிப்பேன்.
அவ்வளோ குடிக்க அடிமையாக இருந்தேன் நான். என் வாழ்க்கையில் வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியாதுங்க. சொல்லப்போனால் எங்கள் அம்மாவுக்கு தெரியாது, எங்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரியாது, நிறைய பேருக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். என் ஏன் இதை இதுக்கு இன்னைக்கு சொல்ல வரேன்னா, நிறைய பேர் கூட யோசிக்கலாம், என்னடா அந்த பைத்தியக்கார மாதிரி இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கானே, எப்போ பார்த்தாலும் இயேசு நல்லவர் நல்லவர்னு சொல்கிறானே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். எனக்கு மட்டும்தாங்க தெரியும் எந்த இடத்துலேருந்து என்னை தூக்குனார்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். அதாவது வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, எந்த ஒரு வாழ்க்கை எடுத்தாலும் எனக்கு ஒரு சமாதானம் இல்லை, எப்போ பார்த்தாலும் ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டம், யாருமே இல்லை, எனக்கு யாரும் இல்லை, அன்பு செலுத்த யாருமே இல்லைன்னு சொல்லி நான் என்ன தெரியுமா செய்வேன், மணிக்கணக்கில் வெறுமையாக உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பேன். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். அன்பு யாரும் காட்ட மாட்டாங்க. அதாவது நான் அந்த இருந்ததெல்லாம் வெளியூரில் இருந்ததுனால யாருமே அன்பு செலுத்த மாட்டாங்கன்னு நான் என்ன தெரியுமா செய்வேன், தனியாக ஒரு ரூமில் உட்காந்து மணிக்கணக்கில் வெறுமையாக பேசிக்கிட்டே இருப்பேன். அப்படிப்பட்ட ஒரு பைத்தியம் போல அலைந்து கொண்டு இருந்த என்ன தான் இன்னைக்கு இயேசு தொட்டு உங்கள் மத்தியில் வச்சிருக்கிறாங்க. யோசித்து பாருங்களேன், இயேசு நல்லவர்னு எதுக்கு தெரியுமா சொல்கிறேன்? இதுக்கு தான் சொல்கிறேன் இயேசு நல்லவர். அதைத்தான் சொல்கிறேன். எங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரிஞ்சால் கூட என்னடா ஆச்சரியப்பட்டிருப்பாங்க, ரெண்டாவது இவெல்லாம் குடிப்பானான்னு சொல்லி, அதாவது எங்கள் சொந்தக்காரங்க கூட யோசிப்பாங்க. ஆனால் அந்த மத்தியிலையும் குடி மாத்திரம் இல்லைங்க, எல்லா பழக்கமும், அதாவது சொல்ல முடியாத எல்லா பழக்கமும் என்னுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருந்தது. லாஸ்ட் எண்டு என்ன எண்டு தெரியுமா? இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வாழக்கூடாது, இனி மறிக்க தான் செய்யணும். என் வாழ்க்கையில் இனி மறிச்சா மட்டும்தான் எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். என் வாழ்க்கையில் இனி வந்து யாருமே எனக்கு வேண்டாம், ஒன்லி மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் நைட்டும் பகலும் அதை யோசித்துக்கிட்டே இருப்பேன். எப்போ சாகலாம், எப்போ சாகலாம், எப்போ சாகலாம், எனக்கு யாருமே கிடையாது, நான் மட்டும்தான் இருக்கிறேன். அதான் இயேசு எனக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. அதைத்தான் நான் இன்னைக்கு சொல்ல வரேன். இயேசுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. என்னை தேடி அவர் வந்தார். அதைத்தான் இன்னைக்கு நான் சொல்கிறேன் உங்கள் மத்தியில். அப்போ ஒரு நைட்டு வந்து ஒரு ஒரு காரியத்தை செய்யும்படி நான் ஊருக்கு போகிறேன், சிவகாசிக்கு போகிறேன். சொல்லப்போனால் எல்லா பாவமும் உண்டு, சினிமா வீடியோ உண்டு, மற்ற பாவங்கள் எல்லா பாவங்களும் உண்டு, சொல்ல முடியாத பாவங்களெல்லாம் அநேகம் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இயேசு எப்படி தெரியுமா தேடி வந்தாங்க? ஒரு நைட்டு வந்து நான் என்ன பண்ணுவேன், வீட்டில் வந்து எப்போவுமே சினிமா பாட்டு போடுவேன். எங்கள் வீட்டில் வந்து அவங்களாம் கிறிஸ்தவங்க பாட்டு போடுவாங்களே, நான் என்ன பண்ணுவேன், சினிமா பாட்டை போட்டோ இல்லாட்டினா அந்த நம்ம ஊர் சைடு நடக்கிற கோயில் திருவிழா மற்ற ஃபங்க்ஷனை போட்டு அப்படியே டான்ஸ் போட்டு ஒரே ஆட்டமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நிலைமையில தான் என்ன பண்ண தெரியுமா, ஊரில் வந்து சிவகாசிக்கு போயிருக்கிறேன்.
சிவகாசி போய்கிட்டு அங்கே இருக்கிற கேசட்டு ஒன்றுமே கிடையாது என்கிட்ட. சரி பார்க்கலாங்கிறத ஒரு ஒரு கேசட்டுமே கிடையாதுன்னொன்னே, அப்போது இயேசுவை அடிக்கக்கூடிய ஒரு சிலுவை அந்த பாடுகள் வந்து அந்த கேசட்டு பார்க்குறேன். சரி என்னடா எந்த கேசட்டுமே இல்லை, படமும் பார்க்க முடியல. எதுக்குன்னா லைட்டாக அப்போ தான் ஆண்டவர் பக்கம் வாரேன். வேணா எதுக்கு வாரேன் தெரியுமா? இதில் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். சரி நம்ம கிறிஸ்தவங்களாக மாறிட்டா நிறைய பேர் நம்மளை மதிப்பாங்க, அவங்க முன்னாடி நம்ம நடிச்சுக்கலாம், நல்லவ மாதிரி நடிச்சுக்கலாம், கிறிஸ்தவ மாதிரி நடிச்சுக்கலாம், பாவம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணிகரத்தில் நான் என்ன பண்ணுறேன், அந்த கேசட்டை போட்டு பார்க்குறேன். எதுக்கு பார்க்குறேன் தெரியுமா? சரி இந்த கேசட்டை போட்டால் வீட்டில் நல்லவன் மாதிரி நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் பார்க்குறேன். அப்போ பார்க்க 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 அதில் ஒரே ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன். என் இயேசு வந்து ஏன் நல்லவராக இருக்கிறாரு அப்படின்னா, எனக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். எனக்காக அந்த வீடியோ பார்க்கும் பொழுது ஒன்னே ஒன்று விஷயம் புரிந்து கொண்டேன், எனக்காகவா இந்த பாவியான இந்த கனகராஜா இருக்கிற இந்த ஆபிரகாமுக்காகவா, எங்கேயோ இருக்கிற, அதாவது யோசித்து பாருங்களேன். அதாவது கிறிஸ்தவங்களாம் சொல்லுவாங்க, புறஜாதிங்களாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா அது வெள்ளைக்கார கடவுளுங்க, அவர்லாம் அடிக்கப்பட்ட அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அது யாருக்காக அடிக்கப்பட்டார்னா உனக்காகவும் எனக்காகவும் தான். அப்போ யோசித்து பாருங்களேன். அப்போ இந்த நேரத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, அந்த கேசட்டை பார்க்குறேன், பார்த்தோன்னே ஒரே ஒரு விஷயம் புரியுது. எத்தனையோ அன்பை தேடி அலைஞ்ச, குடிக்க அடிமையாக இருந்த, அந்த மற்ற காரியத்துக்கு, சிகரெட்டுக்கு, அந்த சொல்ல முடியாத காரியத்துக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அடிமையாக இருந்த என்ன எப்படி நேசிக்க முடியுது இந்த இயேசுவால? எப்படி யோசிக்க யோசித்து பாருங்களேன். அவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்கிறேன், பாவத்தில் விழுந்திருக்கிறேன், சொல்ல போனால் எங்கள் வீட்டுக்கே தெரியாத பாவங்களெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறேன். ஆனால் அந்த நேரத்தில் எப்படி தேடி வர முடியுது எனக்காண்டி, என் பாவத்துக்காண்டி எப்படி இயேசு மரிக்க முடியும் அப்படின்னு இருக்கும்போது தான் ஆண்டவர் என்னை தேடி வந்தாங்க. அன்று இரவு, வேற ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ இல்லைங்க, அன்று இரவே ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டு ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொன்ன, ஆண்டவரே இனி நான் குடிக்க மாட்டேப்பா, இனி நான் என்ன பண்ண மாட்டேன், இந்த பாவத்துக்கு நான் இது பண்ண மாட்டேன்னு சொல்லி அன்று இரவே நான் ஒப்பு கொடுத்த பொழுதுதான் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டேன். ஹல்லேலூயா. நீங்க யோசிக்கலாம், ஒரு குடிகாரனை கடவுள் தொடுவாரா? ஒரு பாவத்துல விழுந்து கிடக்கவனை கடவுள் தொடுவாரா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். அதுக்கு நானே சாட்சி.
அதுக்கு நானே சாட்சி. அப்படிப்பட்ட பாவத்துல இருந்த என்ன தேவன் தேடி வந்தார். அந்த தேடி வந்து மறுநாள் ஜீசஸ் ரெடீம்ஸில் மீட்டிங் நடக்கு, இந்த பொங்கல் முகாம் நடக்கு. அங்கே போகிறேன். அதான் அதுக்கு முன்னாடி என்ன ஒரு காரியம்னா, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதினாலாம் தேதி பாவம் செய்ய தான் போகிறேன். சரி, மூணு நாள் லீவு இருக்குது, கம்பெனி லீவு, நம்ம என்ன பண்ணலாம், ஜாலியாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் மூலிமா. அப்படி தான் போனேங்க. அன்னைக்கு இரவே ஆண்டவர் தொட்டார். அப்போ என்ன தெரியுமா செஞ்ச, எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்கு இயேசுதான் முக்கியம்னு சொல்லி ஓடுனேன். அவர் நினைச்சிருந்தார்னா என்னடா இவனை போய் நம்ம தொடணுமா அப்படின்னு அவர் யோசிக்கலைங்க. அங்க கரம் பிடிச்சு நடத்தினவர் அந்த பகுதியில், அதாவது அன்னைக்கு நைட்டே கரம் பிடிச்சவர், இந்த இடத்து வரைக்கும் அவர் கரம் விடவே இல்லை. அதைத்தான் சொல்றேன், அவர் ஒரு சாதாரண ஒரு புழுதியிலிருந்து, ஒரு குப்பையிலிருந்து அவர் எடுத்து எங்க தெரியுமா வைப்பாரு, இன்னொரு இடத்துல வைக்க முடியாரு. ராஜாக்கள் மத்தியிலும் பிரபுக்கள் மத்தியிலும் வைக்கிற தேவன். அதனாலதான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், இயேசு ரொம்ப நல்லவருங்க. நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கையில எவ்வளோ காரியம் செஞ்சுட்டேன், எனக்கு யாருமே இல்லை, இப்படித்தான் என் வாழ்க்கை மாறிக்கொண்டு இருக்க, நிம்மதி இல்லை, ஒண்ணுமே இல்லை. அதாவது சொல்லப்போனால் ஒரு மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருந்தேன். நிறைய பேருக்கு தெரியாது இந்த விஷயம். எப்போ பார்த்தாலும் அதை ஒரு சில விஷயத்தை யோசித்துக்கிட்டே இருப்பேன், நைட்டும் பகலும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, பல மாதங்கள் நைட்டும் பகலும் தூக்கம் இல்லாமல், என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல், என்னை யார் நேசிக்க முடியும், யார் நேசிக்க முடியும்னு சொல்லி பல விதமான குழப்பத்தில் அலைந்து கொண்டிருந்த என்ன இயேசு ஒரு நாள் தேடி வந்தார். தேடி வந்து அப்படி வெறுமையாக விடலை. சொல்லப்போனால் படித்ததெல்லாம் ரொம்ப கிடையாதுங்க, அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன். சொல்லப்போனால் எழுத படிக்க கூட தெரியாது, ஏதோ ஒன்று ரெண்டு வாசிப்பேன், அவ்வளோதான். அப்படிப்பட்ட பைத்தியத்தை ஆண்டவர் எப்படிங்க நேசிக்க முடியும்? இந்த உலகத்தில் பெரிய பெரிய டேலண்ட் இருக்கிறவங்க, பணம் இருக்கிறவங்க, திறமை இருக்கிறவங்கள தான் நேசிப்பாங்க, அவங்கள தான் பயன்படுத்துவாங்க. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படிக்கு தேவன் பைத்தியத்தை தெரிந்து கொள்கிறாங்க சாட்சி. அது கர்த்தர் என்னன்னா அந்த வசனத்துல நினைச்சிருக்காருன்னு நான் நம்புறேன். ஏன்னா ஒன்றுதுக்குமே கிடையாது, சொல்லப்போனால் எதுவுமே கிடையாது, எந்த விஷயத்துலையும் கூட நான் தகுதியே கிடையாது. சொல்லப்போனால் எங்கள் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட நிறைய பேர் சொல்லனா சொல்ல தெரியாது டக்குன்னு. அந்த அளவுக்கு ஒரு ஒரு பைத்தியங்க. அந்த பைத்தியத்தை தான் எடுத்து உங்கள் முன்னாடி இந்த இடத்துல நிறுத்தி இருக்கிறாங்க. அப்படியே ஊழியத்தை ஆண்டவர் பயன்படுத்தினாங்க. அதை தான் இன்னைக்கு சொல்ல வரேன், கர்த்தர் ரொம்ப நல்லவர்.
அதாவது இன்னைக்கு நான் நல்லா இருந்துட்டு ஒரு கடவுள் பயன்படுத்தினா அது ஓகே, நல்ல கடவுள், நல்ல பரவாயில்லப்பா அவன் நல்லா இருக்கான், அவனை பயன்படுத்துறான்னு சொல்லலாங்க. ஒரு குப்பை, ஒன்றுக்கும் தகுதி இல்லாத எண்ணெய் எடுத்து இந்த இடத்துல நிப்பாட்டிருக்கிறாருன்னா அவர் நல்லவர்னு சொல்லாமல் என்ன சொல்ல முடியும்? யோசிங்க. அதுக்கு தாங்க இந்த பைத்தியம் மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு இதில் ஒரு லாபமும், நிறைய பேர் கேட்பாங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம், என்னப்பா யூடியூப்பில் எவ்வளோ வருது, மற்ற இதில் எவ்வளோ வருது, உனக்கு எதுவும் அதாவது யாரும் பணம் கொடுத்தாங்களா, இல்லாட்டினா ஃபாரின்லேருந்து எதுவும் வருதா அப்படின்னு கேட்பாங்க. பரலோகத்துலேருந்து ஒரு ஆள் என்னை தேடி வந்தாருங்க. ஃபாரின்ல இருந்தோ இல்லாட்டினா யாரோ காசு கொடுத்தோ அப்படி இல்லைங்க. பரலோகத்துலேருந்து ஒருவர் என்னை தேடி வந்தார். மகனே நான் ஒன்று நேசிக்கிறேன்னு சொல்லி. அன்னைக்கு ஆதாம் ஏவாளை அவர் தேடி போனார். அதாவது பரலோகத்தில் அத்தனையோ தேவதைகள் இருக்கிறாங்க, மேகமான என்னென்னமோ பயங்கரமான காரியங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் சொல்ல முடியாத விஷயங்கள். பரலோகத்தை பற்றி அநேக காரியங்கள் இருக்கிறது. அதெல்லாம் விட்டு போட்டு ஒரு ரெண்டு பேருக்காக, ஆதாம் ஏவாளுக்காக என் பிள்ளை இருக்கான்னு சொல்லி அவன் தேடி வந்து பேசினார் தெரியுமா? அதே அன்பு தான் உங்களையும் ஆண்டவர் தேடி வந்தார். அதனால தான் அந்த வீடியோ போடும்போது ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவர் இத்தனை வருஷம் ஆச்சு, இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நான் நிறைய வாட்டி யோசிப்பேன் சாட்சி சொல்லலாமா சொல்லலாமான்னு சொல்லி. அப்போ இன்னைக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை நீ சொல்லுன்னு சொன்னால தான் சொல்ல முடிஞ்சிச்சு. அதனால தான் சொல்கிறேன், கர்த்தர் நல்லவருங்க. இந்த குடிகாரனை, இந்த பாவம் செஞ்சவனை, ஒன்றுக்கு எல்லாரால புறக்கணிக்கப்பட்டவனை, படிப்பறிவில்லாத ஒரு ஒரு நாலேஜ், சென்ட்ரல் நாலேஜ் கூட இல்லாத என்ன இந்த இடத்துல நிறுத்த முடியும்னா கர்த்தர் நல்லவர்னு சொல்லாமல் நான் என்ன சொல்ல முடியுங்க? அப்படியே இருந்து கொண்டு இருந்த என்னை வாழ்க்கையில தான் மாற்றி இந்த இடத்துல நிறுத்தி இருக்கிறாங்க. அநேக ஊழியத்தை தந்திருக்கிறாங்க. ரெண்டாவது தாழ்மையாக சொல்கிறேன், ஒரு சில பாடலை எழுதும்படி, அதாவது சொல்லப்போனால் சினிமா பாட்டு படிச்சுக்கிட்டு இருப்பேன் எப்பவுமே. சினிமா பாட்டு, கெட்ட வார்த்தை சாங்கு, அதெல்லாம் நிறைய இது அந்த அப்போ உள்ளவங்களுக்கு தெரியும். எப்பவுமே எனி டைம் வாழ்க்கையில் சினிமா பாட்டு வந்துக்கிட்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, ஏதாட்டும் ஒரு பாட்டு படி அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இருந்த என்ன கர்த்தரை துதிக்கும்படி இந்த அடிமையை தெரிந்து கொண்டாரே. ஹல்லேலூயா. அதனால தான் அந்த கடந்த நாட்கள் ஆண்டு ஒரு பாட்டை கொடுத்தாங்க. ஹல்லேலூயா. குடித்து வெறித்து அலைந்தேனையா, குப்பையில் நானும் இருந்தேனையா, குடித்து வெறித்து அலைந்தேனையா, குப்பையில் நானும் இருந்தேனையா, புழுதியில் இருந்து எடுத்தவரே, ராஜாக்கள் மத்தியில் உயர்த்தினீரே. அவர் புழுதியிலிருந்து எடுத்து ராஜாக்கள் மத்தியில வச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த அடிமைக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. கர்த்தர் நல்லவர். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் கூட ஷாக்காக இருக்கலாம், என்னடா அந்த தம்பி குடிச்சிருக்காங்களா, இப்படி இருந்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். கர்த்தர் நல்லவர். அவர் சாட்ச என் வாழ்க்கையில் நடந்திருக்கிற சாட்சி வந்து கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக சொல்லலாம். அவ்வளோ பெரிய சாட்சி. சாட்டாக முடிக்கிறதுக்காண்டி என் தேவன் நல்லவர்னு சொல்கிறதுக்கு இந்த அடிமைக்கு ஒரு கிருபை தந்தாங்க. கர்த்தர் நாமமே மகிமைப்படட்டும். இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்கள்கிட்டையும் அதைத்தான் ஆண்டவர் சொல்ல விரும்புகிறாங்க. உன் வாழ்க்கையில் நிறைய பேர் உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், இல்லாட்டினா உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், இல்லை உங்கள் பிள்ளையாக கூட இருக்கட்டும், என் பிள்ளை இப்படி இருக்கான் பிரதர், என் பிள்ளை இந்த மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், என்னை மாற்றின தேவன் உங்களையும் மாற்ற அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். அதனால் சோர்ந்து போகாதீங்க. அதைத்தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கர்த்தர் நல்லவர். என் என் வாழ்க்கையில் மாற்ற முடியும்னா உங்கள் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் மாற்றுவார். இந்த வீடியோ பார்த்த உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.